வேலும் மயிலும் சேவலும் துணை. கயல் விழித்தேன் எனத் தொடங்கும் திருவருணை என்னும் திருவண்ணாமலை திருப்புகழ். கயல் விழித்தேன் எனைச் செயலழித்தா எனக் கனவகட்டேன் எனப் பெறுமாது. பல நாட்கள் உனக்கு கண் விழித்து பணிவிடை செய்த என்னை தனியாக விட்டுச் சென்றாயே என்று மனைவியும், கருதுபுத்ரா என புதல்வரப்பா எனக் கதறிட கருத்தில் நிற்கும் மகனே என தாயாரும் அப்பா என புதல்வரும், பாடையிற்றலை மீதே பயில் குளத்தார் அழ பழைய நட்பார் அழ பாடையின் தலைமாட்டில் நின்று பழகிய சுற்றத்தாரும் பழமையான நட்பினரும் அழவும், பறைகள் கொட்டாவர சமணரும் பரிகை அப்பாசம் விட்டெறியுமப்போது பறைகளை முழக்கிக் கொண்டு யமன் பருத்த கையிலுள்ள பாசக்கயிற்றை என் மீது வீசி எறியும் அந்த தருணத்தில் என்னை பரிகரித்து ஆவியை தரவேண்டும். என்னை தடுத்தாட்கொள்ள காப்பாற்ற நீ வரவேண்டும். எனது சுற்றத்தாரும் உறவினர்களும் நண்பர்களும் ஏதும் செய்யாமல் என்னை சுற்றி நிற்கும் அந்த தருணத்தில் யமன் என்னை வந்து ஆட்கொள்ளும் போது முருகப்பெருமானே நீ வந்து தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று அருணகிரிநாதர் நிதர்சனமான வாழ்க்கையின் நிலையாத் தன்மையை எடுத்தருளி நிலையான இறைவனை வேண்டுகிறார். அயில் அற சேவல் கைக்கு இனிதர வேலும் தர்மநெறி வழுவாத சேவற்கொடியும் கைகளில் இனிது விளங்க தோகை உற்று அருணையிற் கோபுரத்து உறைவோனே மயில் மீது விளங்கி திருவண்ணாமலை கோபுரத்து வாயிலில் வீற்றிருப்பவனே அமரர் அத்தா சிறு குமரி முத்தா தேவர்களுக்குத் தலைவனே அவர்களிடம் வளர்ந்த சிறிய குமரி தேவயானையின் தலைவனே. சிவத்தரிய சொற்பாவலர்க்கு எளியோனே சிவபிரானை அருமையான சொற்களால் பாடும் புலவர்களுக்கு எளியவனே. புயல் இளைப்பாறு பொற்சயில மொய்ச்சாரலில் மேகங்கள் தங்கி இளைப்பாறும் அழகிய மலையாம் வள்ளிமலையின் நெருங்கிய மலைச்சாரலில் புனமரப் பாவையை புணர்வோனே தினைப்புனம் காத்த வேடர்குலப் பெண் வள்ளியை மணந்தவனே. பொடிபட பூதரத்தொடு கடற்சூரனை தூளாகும்படியாக கிரௌஞ்ச மலையோடும் கடலில் மாமரமாக நின்ற சூரனோடும் பொருமுழுச் சேவகப் பெருமாளே போர் புரிந்த பரிபூரண பராக்கிரமத்தை உடைய பெருமாளே. திருவண்ணாமலை திருப்புகழ். கயல் விழித்தேனெனைச் செயலழித்தாயெனக் கனவகட்டேனென பெறுமாது கருது புத்ராயென புதல்வரப்பாயென கதறிடப் பாடையிற் தலைமீதே.
பயில்குலத் தாரழப் பழையநட் பாரழப் பறைகள்கொட் டாவரச் சமனாரும் பரியகைப் பாசம்விட் டெறியுமப் போதெனைப் பரிகரித் தாவியைத் தரவேணும் பரிகரித் தாவியைத் தரவேணும் அயிலறச் சேவல்கைக் கினிதரத் தோகையுற் அருணையிற் கோபுரத் துறைவோனே அமரரத் தாசிறுக் குமரிமுத் தாசிவ அரியசொற் பாவலர்க் கெளியோனே. புயலிளைப் பாறுபொற் சயிலமொய்ச் சாரலில் புனமறப் பாவையைப் புணர்வோனே பொடிபடப் பூதரத் தொடுகடற் சூரனைப் பொருமுழுச் சேவகப் பெருமாளே பொருமுழுச் சேவகப் பெருமாளே.